Hi friends, welcome to Jeevasumathi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஃபிஷ் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடி நீதான் என் சந்தோஷம், பூவெல்லாம் உன் வாசம், நீ பேசும் பேச்செல்லாம் நான் கேட்கும் சங்கீதம்.
ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மீன் வறுவல் மசாலா ஒரு ஸ்பூன், வர மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், கலருக்காக காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, நல்லா மணமாக இருக்கிறதுக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன் ஆயில். நம்ம எடுத்து வச்ச மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் மீன் நல்லா ஒட்டும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா மீனில் ஒட்டாது. இந்த மாதிரி மசாலா எடுத்து வச்சதெல்லாம் மீனில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பாறை மீன் தான் எடுத்துருக்கேன். இந்த மசாலா எல்லா மீனுக்கும் நல்லா டேஸ்ட் வரும். மசாலா தடவி வச்ச மீன் எல்லாத்தையும் ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு இந்த மாதிரி 1 ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் டேவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லாயிருக்கும். இந்த மசாலா வெஜ் ஐட்டம்ஸ் கூட நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு, வாழைக்காய் வறுவல் அதுக்கும் நல்லாயிருக்கும். இதே மெத்தட் தான். தோசைக்கல்லில் நல்லா சூடானதும் எண்ணெய் ஊற்றிட்டு மீன் ஒவ்வொன்றையும் எடுத்து வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே 2 டைம் முன்னும் பின்னுமா திருப்பி போட்டு எடுத்தோம்னா ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு என் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வேறு ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா.